ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. இன்றைக்கி வந்து நிறையா யூடியூபர்ஸ்களும் சரி, சில யூடியூபர்ஸ்களும் சரி நிறையா அவதூறு பரப்பிக்கிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு இல்லை, சில இதுக்குள்ள ஒரு இது தெரிஞ்சிரும். எல்லா எல்லாத்துக்குமே ஒரு முடிவு தெரிஞ்சிரும். இவங்க மேலே குற்றச்சாட்டு இருக்கா, அவங்க யார், இதில் யார் வந்து உள்ள நுழைஞ்சிருக்கா, இதுக்கெல்லாம் யார் காரணம், இந்த பசங்களெல்லாம் யார் தூண்டுனது, எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதனால் நாங்கள் எல்லாருமே நேற்றுலேருந்து ஹாப்பியாக இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம். தேவையில்லாமல் அவதூறு எல்லாமே அவதூறு அவதூறு அவதூறு. ஒரு ஒரு விஷயம் கிடச்சிருச்சுன்னா அதில் வந்து யா யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு யாருமே பார்க்குறதில்ல. ஏதோ வீவர்ஸ் கிடச்சது, ஏதோ ஓ அவங்கள பற்றி நமக்கு போட்டால் வீவர்ஸ் கிடைக்குதா, அவங்கள கெட்டவங்களா உருவாக்குவோமா, அதுதான் வந்து எல்லோருமே வந்து டக் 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 டக்குன்னு யோசிக்காமல் யோசிக்காமல் அவங்களுடைய லைஃப்பை பார்க்காம யார் இதுவும் பார்க்காம அப்படி அப்படியே அப்படி அப்படியே யோ எல்லாருமே போட்டு விட்டுறீங்க. சாரிங்க, யூடியூப்பரில் இருக்கேன்னு தான் எனக்கு பேர். ஆனால் எதை பற்றி எப்படி பேசணும்னு தெரியாது. ஆனால் என்ன வந்து நான் இப்படித்தான் இதுதான் பண்ணேன். ஆமாம், நான் இன்னுமே நான் ஒத்துக்கிறேன். திவ்யாவுக்கு திவ்யாவை வச்சு வீடியோ போட்டேன், அவளை என் நாத்துனான்னு சொன்னேன். ஆமாம் ஆமாம், நான் சொன்னேன். நான் இல்லைன்னே நான் யாருக்கிட்டுமே இல்லை, நான் அவளுக்கு துரோகம், அவள் அவள் அப்படி இவ இப்படி, நாத்தம் அவன் நாத்தம் முடிச்சவளா, பல்லு விளக்க மாட்டாளா, அப்படி இப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை ஒரு கெல் கெ ஒரு வயதான ஒருத்தவங்க சொன்னாங்க பாருங்க, அவங்களுக்கு தெரியுமா? ஏன் அவங்க வீச்சம் எடுத்தவங்கன்னு அவங்க வீடியோ போடையில் தெரியலையா? அவங்க ஆஃபீஸில் வச்சுக்கிட்டு ஒரே தட்டில் சாப்பிட்டாங்களே அப்போ தெரியலையா அவங்க வீச்சம் எடுத்தவங்கன்னு? சரி, ஸ்பீக்கர் போட்டு தான் எல்லாமே பேசியிருக்கா, அவள் இப்படி இவ இப்படின்னு அவள் பேசியிருக்கா. சரி, அவங்க வீட்டில் வச்சு அவள் சோறு போடையில் அவங்க அந்த அம்மாவுக்கு தெரியலையா இவங்க கெட்டவங்க விபச்சாரம் பண்ணுறவங்க அப்படின்னு தெரியலையா? என்ன மக்களே நீங்கள் யோசிக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து பேராளி, போராளிக்கு வந்து அர்த்தம் நிறையா இருக்குது. பாவம், அவங்களெல்லாம் நான் கொச்சப்படுத்த விரும்பலை. இந்த பேராளி பேண்டு நாயி சொல்லுதே, நல்லா யோசிச்சு பாருங்க. பேராளி போய் சின்ன சின்ன பசங்க கிட்ட போய் இடுப்பையும் அதையும் காட்டுமா?
ஏய் டேய் உனக்கு என்ன இதாடா அப்படியாடா இப்படி அந்த அவங்க பேர் சொல்ல விரும்பலை, பாவம். அவங்க வந்து எப்பவுமே நம்மளை வந்து எதுவுமே நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணது கிடையாது. அதனால அந்த அண்ணா பேரை சொல்ல விரும்பலை. ஒரு காட்டுக்குள்ளே வீடியோ போட்டே, அது என்னதுமா பேராளி வீடியோ போட்டீங்களா, அது என்னது? அது வந்து சின்ன பசங்களை வந்து கெட்டு போக வைக்காதா ஒரு வீடியோக்குள்ளே வந்து? ம் நான் யா வேற யூடியூபர்ஸ் பேரெல்லாம் சொல்லலையே. இடுப்பை கட்டிக்கிட்டு ஆடலையா, ஃபோனை பார்த்துக்கிட்டு இப்படி முழிச்சுக்கிட்டு காட்டுனியா, அது வந்து சின்ன பசங்களை பாதிக்கப்படாதா? நீ நினப்ப என்ன ஆ திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம் தூக்கி உள்ளே வைங்க. நான் என்ன கேட்டாங்கன்னா நான் சொல்லுவேன், ஆமாம் சார் திவ்யா கையால் நான் சாப்பிட்ருக்கேன் சார், அதனால எனக்கு அவள் கெட்டவளாவே கூட இருக்கட்டும், ஒரு நன்றின்னு ஒன்று இருக்குல்லைங்க சார் அப்படின்னு நான் சொல்லுவேம்மா. நீ தான் சொல்கிறையே என் மொபைலில் நிறையா ப்ரூஃபெல்லாம் இருக்கு, வா வா செக் பண்ணட்டும் வாங்க, என் மொபைலை நானே தர்றேன், வந்து செக் பண்ணுங்க, என்ன இருக்கும்? ஆ திவ்யா வந்து இது பண்ணிக்கிட்டு தெரிஞ்சானே, நானா கனவு கண்டுட்டு இருந்தேனா இல்லை படுத்து இது பண்ண உட்காந்து உட்காந்து நல்லவோ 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 யார் லைவை போட்டு போட்டு ஓ அப்படிங்க திவ்யா இப்படிங்க அவதூறு பரப்புனியே அவதூறு பரப்புனியே, அதுக்கே நீ உள்ள போற. ஒரு பொண்ணை நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னா அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, சரிங்களா? சாரிங்க எனக்கு கை வலிக்குது. நீ என்ன பண்ணுன அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்ன படிச்சிருக்க, உன் பேரை சொல்ல மாட்டேன், உன் ஊரை சொல்ல மாட்டேன், ஆனால் சிவகாசி கிழடுன்னு சொல்லுவேன் சொல்லுவேன் அதான் சொல்லுவேன். அம்மா அவ திவ்யாவுக்கு கூட இருக்கட்டும்மா இருக்கட்டும், நீங்க அவதூறு பரப்பியிருக்கீங்க, அவதூறு பரப்புறதுக்காகவே மக் உன்னை உள்ள தள்ளுவாங்க. உனக்கு தெரியாதா அவதூறு பரப்புனா உள்ள போவேன்னு? அவளுக்கு இருந்தாலுமே நீ அவதூறு பரப்பக்கூடாது, தெரியுமா தெரியாதா? அப்பா நான் ஒருத்தவங்கிட்ட நல்ல திவ்யா வக்கீல்கிட்ட விசாரிச்சேன், சூப்பரா சொன்னாரு. திவ்யா வக்கீல் பேரை சொல்லட்டுமா? திவ்யா வக்கீல் யாருன்னு? ஏ நான் அவ அந்த வக்கீல் நம்பர் அவர்கிட்ட இருந்து நான் வாங்கிட்டேன். அவங்க மாமாவும் சொல்லிட்டாரு, மாமு நீங்க அவதூறு பரப்புறதுக்கு நீங்க உள்ள போறீங்கன்னு. ஈ ஈ யார பேசுற? உனக்கெல்லாம் வந்து ஆயிரம் வீவர்ஸ் தான் போகுது. நீ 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 வந்து நீ ஃபேமஸ் ஆகுறதுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசுல ஃபேமஸ் ஆகுறதுக்கு நீ வந்து உட்காந்து உட்காந்து பேசுவ, நீ என்ன பேசுவ, என் வீடுன்னு சொல்லுவ. நான் வந்து ஃபேமிலியாக வாழ்ந்த நான் எவங்கிட்ட போய் ஆடிக்கிட்டு இருக்கேன்? இடுப்பை இப்படி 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 யா யார்ட்டமா கட்டி ஆடிக்கிட்டு இருக்கேன்? ம் எவங்கிட்ட போய் ஆடிக்கிட்டு இருக்கேன்? இல்லை எவங்கூட போய் நான் ஊர் சுற்றி இருக்கேன்? எங்க என் சேனலுக்குள்ளே போய் பாருங்க.
நான் யாரு கூடயாவது வீடியோ போட்டிருக்கேன்? நான் என் தம்பி திவ்யா, நான் எங்கள் ஹஸ்பண்டு, அவங்கள தவிர நான் யாரு கூட வீடியோ போட்டிருக்கேன்? யாரு கூடயும் போட்டிருக்க மாட்டேன். பேராளி பேராளி நீ சொல்றியே நான் ஒரு பேராளி, நான் ஒரு பேண்டுகோலின்னு சொல்ற பாரு, அந்த பேராளிக்கு தான் தெரியும் நீ எப்படிப்பட்ட பேராளின்னு. நீ வந்து உட்காந்து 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 ஒரு நூற்றி அஞ்சு பேர் நூற்றி பத்து பேர் தான் வராங்க. அவங்க கிட்ட முக்கி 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 நாலு மணி நேரம் லைவ் போடுற நீ என்னைக்கு என்ன பேசுற? நான் ஏன் கிள அம்மா கிளடு, நான் ஏன் உன்னை நான் பேசுறேன் எங்க சொல்லு? ம் இத்தனை நாள் பேசுனேனா? இத்தனை மாதம் உன்னை பற்றி பேசுனேனா? என் வீட்டில் பத்து நாள் இருந்துட்டு போனேயே, அதுக்கப்புறம் உட்காந்து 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 பேசுனியே, அதுக்கு ஏதாவது எதிர்த்து நான் உனக்கு வீடியோ போட்டேனா? இல்லை உனக்கு நான் கால் பண்ணனா? இல்லை ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு உன் வீடு உன் ஆஃபீஸ் எனக்கு தெரியாதா? ஏன் நான் வந்தேனா? ஏதோ ஒரு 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 கொலைக்குது ஏதோ ஒன்று. நான் ஐயோ மிருகங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்பலை, ஏன்னா அதுங்கெல்லாம் அதுங்கெல்லாம் நல்லதுங்க. அதனால் அவங்கள பற்றி நம்ம பேசக்கூடாது. அஞ்சு அறிவு இருந்தாலும் கூட அவங்க வந்து நன்றி விசுவாசக்காரங்க, பேசக்கூடாது, கரெக்டா? ஆனால் உன்னை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது? அதனால நான் எந்த லிஸ்ட்லயுமே உன்னை சேர்க்க விரும்பலை. ஒரே பாயிண்ட்டு ஒன்னே ஒன்று தான், அவதூர் பரப்புனையில அதுக்காகவே நீ உள்ள போவ. நீங்க என்ன நாலஞ்சு வைக்கல கூட கேளுங்க, அவதூறு பரப்புறது எவ்வளவு பாதிக்கப்படுற விஷயம்னு நல்லா யோசிங்க, நல்லா பாருங்க. அம்மா அம்மா நீங்க வயசான மாத்திரையெல்லாம் முழுங்குவீங்க, அதெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க, உள்ள எல்லாம் மாத்திரை கொடுக்க மாட்டாங்களாம், பார்த்து ம் பார்த்துமா. வயசான காலத்துல ஃபேமஸ் ஆகணும்னு நினைச்சீங்கல்ல, போங்கம்மா உள்ள ஃபேமஸ் ஆகுங்கம்மா. எங்களுடைய வீக்னஸ் நீங்க ஒன்னே ஒன்று சொன்னதான். சூப்பர், thank you. கடவுள் இருக்காரு. வீக்னஸ்னாவே இது அவதூர், அவதூர் பரப்பியிருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி. ஓகேவா? இனிமே நீங்க யாரை பத்தியும் பேசக்கூடாது அப்படின்றக்காகத்தான் இந்த வீடியோ நான் எல்லாத்துக்கும் போடுறேன். ஓகேவா? இன்னி நீ அவதூறு பரப்புவியா? இன்னி வந்து என் வீடு வே கார்த்திக் அக்கா வீட்டில் தான் இதெல்லாம் நடந்துச்சு, கார்த்திக் அக்கா பணத்துக்காக தான் அப்படி பண்ணாங்க. சரி, நான் விபச்சாரம் பண்ணி தானே அந்த காசை வச்சுருந்தேன், விபச்சாரம் பண்ணி தானே அந்த காசை நீ வச்சிருந்தேன்னு சொல்கிற. அந்த விபச்சாரம் பண்ண காசை ஏன் திண்ட? அந்த விபச்சாரம் பண்ண காசுல ஏன் உனக்கு நான் பால் வாங்கி நாட்டு சக்கரை போட்டு ஆற்றி கொடுத்தேன்? அதை ஏன் நான் வந்தால் உனக்கு மறுநாள்லேயே நான் விபச்சாரம் பண்ணுறேன்னு உனக்கு தெரியாதா? ஆ தெரியாதா?
எப்படி இருந்த வீட்டை நீ தான் வந்து சின்ன சின்ன பசங்க கிட்ட வீடியோ எடுத்து அவங்கள வீட்டுக்குள்ள அறிமுகப்படுத்தி வச்சதே நீ. அது வரைக்கும் எங்க வீட்டுக்கு எந்த பசங்களும் வந்தது கிடையாது. ஓகேவா அம்மா? சரிம்மா, நீங்க தயாரா இருங்க. நாங்க இன்னி இன்னியும் நீ உட்காந்து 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 கார்த்திக் அக்கா இப்படி, கார்த்திக் மாமா இப்படி, கார்த்திக் இவங்க, கார்த்தி அப்படி செஞ்சாரு, கார்த்தி இப்படி செஞ்சாருன்னவே இப்படி இப்படி இடுப்பை காட்டி ஆடுன பத்தியா? உள்ள போய் அப்படி இப்படி ஆட முடியாது. ஒரு இடத்துல தான் உட்கார்ந்துருக்கணும் நீ. அதை மட்டும் நீ மனசுல வச்சுக்க. எங்களை பத்தி இனி பேசுறத நீ நிறுத்திக்கிறது ரொம்ப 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 நல்லது. நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன், உன்னை பற்றி நான் பேச மாட்டேன். இது நாள் வரைக்கும் நான் பேசுனது கிடையாது. இப்போ நான் பேசுறேன்னா நீ என்ன ரொம்ப ஓவரா பேசுற, அதனால மட்டும்தான் நான் பேசுறேன். சரியா? நீ வந்து பேசாம நான் பேசவே கிடையாது. அது உன் மனச்சாட்சிக்கு நல்லா தெரியும். உனக்கு மனச்சாட்சியே கிடையாது, நீ ஏன் கண்ட பசங்கிட்ட ஆடுறவ. ஏன்னா அது எல்லாத்துக்கும் தெரியும், என் வீடியோக்குள்ளேயும் போய் தெரியும். நீ இந்த இந்த அவங்க உள்ள போனதுல இருந்து உட்கார்ந்து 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 கார்த்திகக்கா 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 கார்த்தி இவங்களுக்கு சம்மந்தம் இருக்கு. திவ்யாவுக்கும் உனக்கும் பகை, உனக்கும் திவ்யாவுக்கும் மட்டும்தான் பகை. அதுல ஏன் எங்களை இடையில இழுத்து விட்ட? ஆ, ஃபேமிலியா தானே நாங்க இருந்தோம், நல்லா தானே நாங்க வீடியோ போட்டிருந்தோம், ஏன் இழுத்து விட்ட? திவ்யாவுக்கும் உனக்கும் திவ்யாவுக்கும் உனக்கும் பகைனா, திவ்யா நீ கூப்பிட்டப்ப வரல, நாங்க உன்னை வேணான்ட்டோம், எனக்கு பிடிக்கல, நான் தான் சொன்னேன். இப்போ நான் ஓப்பனா சொல்றேன், தாரா வரக்கூடாது, அவங்களுக்கு என்னால மூணு டைம் சுட சுட பொங்கி போட முடியாதுன்னு நான் தான் சொன்னேன். இப்ப சொல்றதுக்கு என்ன, நான் தான் சொன்னேன். யாருமா உனக்கு பக்குவம் பார்த்துக்கிட்டு இருப்பா, நாங்களே இல்லாத இருக்கிறத வச்சு சாப்பிட்றவங்க. நான் தான் சொன்னேன், அவங்களுக்கு நேரத்துக்கு என்னால் பாலாத்தி கொடுக்க முடியாது, நே எனக்கு நேரத்துக்கு மூணு டயத்துக்கு நான் பொங்க முடியாது, காலையில் ஒன்று மதியம் ஒன்று நைட்டு ஒன்று செய்ய முடியாது. திவ்யா வந்து இருக்கிறத சாப்பிட்றவ, பழைய சோறாக இருந்தாலும் கரைச்சி குடிக்கிறவ அவ. அதனால அவ கூட நம்ம இருந்து வீடியோ போட்டுக்கிறோம், அவங்க வேணான்னு சொன்னேன். நீ அந்த பகையை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண? அம்மா அம்மா உங்களால மட்டும்தாம்மா என்னை காப்பாற்ற முடியும், மக்கள் பார்வை அம்மா, என் உங்களால மட்டும்தான் காப்பாற்ற முடியும், என்னை காப்பாத்துங்கம்மா என்னை காப்பாத்துங்கம்மான்னு அந்த அம்மாவை என்னமோ அந்த அம்மாவை நீ பார்த்ததில்ல, ஃபோன் பேசுனதில்ல, ஓ நம்பரை வாங்கி பார்த்தா அந்த அம்மா கிட்ட நீ எத்தனை டைம் பேசியிருக்க அப்படின்னு போலீஸே உன் நம்பரை வாங்கினாங்கன்னா தெரிஞ்சுக்கிருவாங்க. அதை நீ மனசுல வச்சுக்க, சரியா? நான் ஓ ஓ ஒன் அதான் சொல்றேன்ல, ஓ நம் ஃபஸ்ட்டு உன் செல்லை வாங்கி நீ அந்த அம்மாவுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த அம்மாட்ட நான் பேசுனதில்ல பார்த்தது இல்லைன்னு சொன்ன பத்தியா, எனக்கு தெரியும் நீ எத்தனை டைம் பேசுனேன்னு. ஏன்னா அன்னைக்கு நான் நீ வாட்ஸ்அப் கால் கூப்பிட்டப்ப அம்மா ஜெயந்தாரா அவங்க அந்த பாட்டி வந்துமா இந்த மாதிரி என்னை பற்றி தேவையில்லாமல் லைவ்ல உட்காந்து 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 பேசுகிறாங்கம்மா, விசாரணை நடக்குதுன்றாங்கம்மா, என்னன்னு கேளுண்டப்ப நீ டக்குன்னு லைனில் வந்த வந்து சொன்ன. அப்ப எதுக்கு சோ கார்த்தியோட அக்காவை வந்து நீ தேவையில்லாம நீ இழுக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க தானே வீட்டுல வச்சிருக்காங்க, அப்ப அவங்கள பத்தி விட சொல்லுங்க அப்படின்னு நீ சொன்னையா? எப்படி கரெக்டா சொல்றேனா? நீ சொன்னையா? ஆமா, நானும் அந்த அம்மா கிட்ட பேசுனேன், நீயும் அந்த அம்மா கிட்ட பேசின. நான் வந்து அன்னைக்கு ஒரு நாள் தான் பேசியிருப்பேன். ஏன்னா என் போன் எடுத்து அவங்க பார்க்கட்டும், சரிங்களா, பார்க்கட்டும், யாரு எத்தனை டைம் பேசியிருக்கா என்னன்னு பார்க்கட்டும். நீ வந்து அந்த அம்மாட்ட கெஞ்சுறேன்னு அந்த அம்மா வந்து திவ்யா கிட்ட சொன்னாங்க. திவ்யா வந்து சரி, ஏன்னா நாங்கள் திவ்யா கூட தான் இருக்கேன், அதனாலதான் நான் அந்த அம்மாவுக்கு நான் ஃபோன் போட்டு போடுற சூழ்நிலை எனக்கு வந்துச்சு. சரியா, ஒன்று அடக்கலான்ட்டு. ஆனால் என்னால் எனக்கு வந்து யாரை பற்றி பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நீ தான் என்னை பேச வைக்கிற. இதோட நீ நிறுத்திக்கிட்டேன்னா நான் உன்னை நான் வந்து நிறுத்திடுவேன். உன்னை இதுக்கு மேலே நான் நோண்ட மாட்டேன். பல உண்மைகள் இன்னும் நான் உன்னை பற்றி நான் வச்சிருக்கேன். நான் ஏன் சொல்லலைன்னா நம்ம யாரை பற்றியும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான், சரிங்களா? அதை வந்து என் உள்ள இருக்க உணர்ச்சியை நீங்கள் தூண்டி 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 வெறியை ஏற்றி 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 விடுறதுனால தான் நான் பேசக்கூடிய சூழ்நிலை வருது. ஓகேவா? நீ சொல்றியே என் மொபைலை பார்த்தா வந்து எல்லாத்துக்கும் தெரியும், கரெக்டு, பார்க்கட்டும் பார்க்கட்டுங்கிறேன். அந்த அம்மாவுக்கும் எனக்கும் இவங்களுக்கு சம்பந்தம் இருக்கான்னு பார்க்கட்டும். ஐயோ கடவுளே, நான் ஏசப்பா, நான் அதைத்தான் நான் விரும்புறேன். அப்படியாவது வந்து போலீஸ்காரங்க மீடியால வந்து சொல்லுவாங்கல்ல, அம்மா இவங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு. நீ வந்து புரளியை கிளப்பி விடுறதுக்கு என்ன நோண்டுனாங்கன்னா நான் உன்ன சொல்லுவேன், அவங்க இப்படி பேசியிருக்காங்க, நீங்க அவங்க சொல்லி நீங்க வாங்குங்க. அவங்க எத்தனை தடவை பேசியிருக்காங்க இன்னமும் நான் சொல்றேன், உனக்கு மட்டும்தான் இந்த பசங்க எத்தனை பேர் எத்தனை பேர் ஏழையா இருக்காங்க, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு உனக்கு தான் தெரியும். நோண்ட வைக்காத, நான் வந்து சொல்ல விரும்பலை. சொன்னேன்னா ஆனாலும் சொல்லுவேன். இதோட நீ நிறுத்தலைன்னா அடுத்த வீடியோவில் வந்து இந்த இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவேன். நல்லா தெரிஞ்சுக்கோ, டீட்டெயிலாக பேசுவேன். உட்காந்து பரவாயில்லன்ட்டு உட்காந்து டீட்டெயிலாக பேசுவேன். ஓகேயா? இதோட முடிச்சுக்கிற நல்லது. என்னை பற்றி நீ பேசுனேன்னா நான் உன்னை பற்றி பேசுவேன். அம்மா கிளட்டம்மா, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி. ஓகே, பாய்.